திருச்சிற்றம்பலம். பவளமால் வரையைப் பனிபடர்ந் தனையதோர் படரொளி தருதிரு நீறும் குவளை மாமலர்க் கண்ணியும் கொன்றையும் துன்று பொற்குழல் திருச் சடையும் திவல மாளிகை சூழ்தரு தில்லையுள் திருநடம் புரிகின்ற தவள வண்ணனை நினைதொறும் என்மனம் தழல்மெழு கொக்கின்றதே. ஒக்க ஓட்டந்த அந்தியும் மதியமும் அலைகடல் ஒலியோடு நெக்கு வீழ்தரு நெஞ்சினைப் பாய்தலும் நிறையழிந் திருப்பேனை செக்கர் மாளிகை சூழ்தரு தில்லையுள் திருநடம் வகையாலே பக்க மோட்டந்த மன்மதன் மலர்க்கணை படுந்தொறும் அலைந்தேனே. அலந்து போயினேன் அம்பலக் கூத்தனே அணிதில்லை நகராளி சிலந்தியை அரசாள்க என்று அருள்செய்த தேவதே வீசனே. உலர்ந்த மார்க்கண்டிக் காகிய காலனை உயிர்செக்க உதைகொண்ட மலர்ந்த பாதங்கள் வனமுலை மேலுற்ற வந்தருள் செய்யாயே. அருள்செய் தாடுநல் அம்பலக் கூத்தனே அணிதில்லை நகராளி மருள்செய் தென்றனை வனமுலைப் பொன்பயப்பிப்பது வழக்காமோ. திரளும் நீள்மணி கங்கையைத் திருச்சடை சேர்த்தியச் செய்யாளுக்கு உருவம் பாகமும் ஈந்துநல் அந்தியை உன்னுதல் வைத்தோனே. வைத்த பாதங்கள் மாலவன் காண்கிலன் மலரவன் முடிதேடி ஏய்த்து வந்திழிந் தின்னமும் துதிக்கின்றார் எழில்மறை அவற்றாலே. செய்தலைக் கமலம் மலர்ந்தோங்கிய தில்லை அம்பலத்தானைப் பத்தியாற் சென்று கண்டிட என்மனம் பதைபதைப் பொழியாதே. தேய்ந்து மெய்வெளுத் தகம்வளைந்து அறவினை அஞ்சித் தான்இருந் தேயும் காய்ந்து வந்து வந்து என்றனை வலிசெய்து கதிர்நிலா எரிதூவும் ஆய்ந்த நான்மறை அந்தணர் தில்லையுள் அம்பலத் தரனாடல் வாய்ந்த மாமலர்ப் பாதங்கள் காண்பதோர் மனத்தினை உடையேற்கே. உடையும் பாய்புலி தோலும்நல் அரவமும் உண்பதும் பலிதேர்ந்து விடையது ஊர்வது மேவிடம் கொடுவரை யாகிலும் என் நெஞ்சம். மடைகொள் வாலைகள் குதிகொளும் வயல்தில்லை யம்பலத்து அனலாடும் உடைய கோவினை அன்றிமற் றாரையும் உள்ளுவ தறியேனே. அறிவும் மிக்கநல் நாணமும் நிறைமையும் ஆசையும் இங்குள்ள உறவும் பெற்றநற் தாயொடு தந்தையும் உடன்பிறந் தவரோடும் பிரிய விட்டுனை அடைந்தனன் என்றுகொல் பெரும்பற்றப் புலியூரின் மறைகள் நான்கும்கொண் டந்தணர் ஏத்தனன் மாநடம் மகிழ்வானே. வான நாடுடை மைந்தனே ஓ என்பன் வந்தருளாய் என்பன் பால்நெய் ஐந்துடன் ஆடிய படர்சடைப் பால்வண்ணனே என்பன் தேனமர் பொழில்சூழ் தருதில்லையுள் திருநடம் புரிகின்ற ஏன வாமணி பூணணி மார்பனே எனக்கருள் புரியாயே. புரியும் பொன்மதில் சூழ்தரு தில்லையுள் பூசுரர் பலர்போற்ற எரியது ஆடும்எம் ஈசனைக் காதலித் தினையவள் மொழியாக வரைசெய் மாமதில் மயிலையர் மன்னவன் மறைவல திருவாலி பரவல் பத்திவை வல்லவர் பரமனது அடியிணை பணிவாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாம சுந்தரி அம்மை உடனமர் அருள்மிகு நடராச பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.